வணக்கம் நண்பர்களே, மாடு வளர்ப்பு பற்றி தொடர்ந்து நிறைய வீடியோக்களை நம்மளுடைய சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மாட்டுப்பண்ணை வளர்ப்பில் புதிதாக வர்றவர்கள் என்ன மாதிரியான தவறுகளை பண்ணுறாங்க, அதை எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கோட வீடியோ. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்பர் ஒன், மாடு வளர்க்க தேவையான ஷெட் அளவு. புதுசாக வர்றவங்க பண்ணுற மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஒரு மாடு வளர்க்குறதுக்கு எவ்வளோ ஷெட் தேவை அப்படிங்கிறது தெரியாமலே மிகப்பெரிய அளவில் ஷெட் அமைக்கிறதுக்கே அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க. தரமான நல்ல ஷெட் அமைப்பு அப்படிங்கிறது மாடு வளர்க்குறதுக்கு தேவை தான். ஆனால் அதை மட்டும் வச்சுமே நீங்கள் பால் கறந்துட முடியாது. நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க கிட்ட அனுபவத்தை கேட்டுட்டு வந்து ஷெட் அமைப்பாங்க, அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ முதல் விஷயம், நீங்கள் ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு மாட்டுக்கு எவ்வளோ ஷெட் அளவு தேவை, எவ்வளோ ஷெட் அமைச்சா போதும் அப்படிங்கிற தெளிவு இருக்கணும். அதுக்கு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க கிட்ட முதல்ல அனுபவத்தை வாங்கிக்கிறணும். நம்பர் இரண்டு, மாட்டுக்கு தேவையான உணவு வசதி. நீங்கள் மாடு வளர்க்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்ககிட்ட உணவு வசதி, அந்த மாட்டுக்கு என்னென்ன உணவு தேவையோ அதை எந்த வழியிலெல்லாம் நீங்கள் வாங்க போகிறீங்க, இல்லை உங்கள்கிட்ட இடம் இருந்துச்சு அப்படின்னா அதில் எப்படி ஏற்பாடு பண்ண போகிறீங்க அப்படிங்கிற தெளிவு இருக்கணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா ஷெட்டையும் போட்டுருவீங்க, மாட்டையும் வாங்கி கட்டிடுவீங்க. ஆனால் உணவு அப்படிங்கிறது எங்கே வாங்கணும், யாருக்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தொகையை இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. மாடு வளர்ப்பில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்களே மேக்சிமம் உணவுகளை உற்பத்தி பண்ண பழகணும். அட்லீஸ்ட் பசுந்தீவனத்தையாவது நீங்கள் உற்பத்தி பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட நிலம் இருக்கணும். இல்லை அப்படின்னா லீஸுக்காவது ஒரு லேண்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் எல்லா உணவையும் வெளியில் தான் வாங்குவேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் லாபம் பார்க்குறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. நிறைய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இல்லை அப்படின்னா வர்ற லாபத்தில் மேக்சிமம் தொகையை இந்த புல் வளர்ப்பு இல்லை புல் வளர்க்குற வாங்குறவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். நம்பர் த்ரீ, நிறைய புதுசாக வர்றவங்க ஏமாறுறது எந்த இடத்துல அப்படின்னா மாடு வாங்குறதுல. ஏன் அப்படின்னா உங்களை பார்த்தா உடனே மாட்டு தரகராக இருக்கலாம், இல்லை மாடு விற்கிறவங்களாக இருக்கலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. எப்பயுமே நீங்கள் ஒரு மாட்டை வாங்க போகிறீங்க அப்படின்னா டிப்டாப்பாக போகவே கூடாது. நீங்களும் ஒரு சம்சாரி மாதிரி விவசாயி மாதிரி கொஞ்சம் அழுக்கு ட்ரெஸ் அந்த மாதிரி தான் போகணும். அடுத்து முக்கியமாக நம்பிக்கையுள்ள இடைத்தரகர்களை தான் நீங்கள் கூட்டிகிட்டு போகணும். இல்லை அப்படின்னா ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸாக மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்க கிட்ட நீங்கள் மாடுகளை வாங்கலாம், அவங்களும் உங்களுக்கு நம்பிக்கையானவங்களாக இருக்கலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி மாட்டு பண்ணை வைக்கிறவங்க நிறைய பேர் நூற்றில் வந்து ஒரு எண்பது சதவீதம் பேர் எந்த இடத்துல ஏமாந்து போகிறாங்க அப்படின்னா இந்த மாடு வாங்குகிற இடத்துல தான் ஏமாந்து போகிறாங்க. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மதிப்பில் ஒரு மாட்டை ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு மாட்டில் மட்டும் உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா லாஸு. ஸோ இதே மாதிரி ஒரு அஞ்சு மாடு வாங்குறீங்க, ஐமூணா பதினஞ்சு அப்படின்னா என்ன ஆகுறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு போய் மாடு வாங்குங்க, எந்த தப்பும் இல்லை. நம்பர் ஃபோர், மாட்டு பண்ணை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த பாலை எங்கே விற்க போகிறீங்க, இல்லை அந்த பாலை மதிப்பு கூட்டி சில பேருக்கு விற்க போகிறீங்களா அப்படிங்கிற தெளிவு இருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு பொருள் அவுட்புட் வருது அப்படின்னா அந்த அவுட்புட்டை நம்ம எங்கே கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வரும். ஆனால் நிறைய பேர் மாட்டு பண்ணையும் வச்சுருவீங்க, மாடுகளையும் வாங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாலை கொண்டு போய் எங்கே ஊற்றுறதுன்னு தெரியாது, டைரக்ட் செல்லிங் பண்ணணும்னு தெரியாது. ஸோ அந்த சூழ்நிலையில் நீங்கள் போட்ட எல்லா கஷ்டமும் தேவையில்லாத ஒருத்தருக்காக பயன்படுற மாதிரி மாறிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு முதல்ல டிசைட் பண்ணுங்கள் யாருக்கு பால் கொடுக்க போகிறீங்க, ரெண்டாவது இல்லை அதை மதிப்பு கூட்டியான பொருளை வந்து நீங்கள் மாற்ற போகிறீங்களா அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு இருக்கணும். இந்த தெளிவு புதிதாக வர்றவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது கிடையாது. அவங்க வச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுவீங்க. இல்லை நீங்கள் நேரடியாகவே இன்றைக்கி ஹட்சன், ஆரோக்கியா, ஏன் நம்ம ஆவினில் கூட மில்க் கலெக்ட் பண்ணி அவங்களுடைய பண்ணைக்கு கொடுக்குற மாதிரியான சில கான்ட்ராக்ட்ஸ் இருக்குது. அதை கூட எடுத்து மற்றவங்களுடைய மில்கையும் நீங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து கமிஷனோட நீங்கள் செல் பண்ணலாம். ஸோ அந்த தெளிவு எல்லாமே உங்களுக்கு இருக்கணும். நம்பர் ஃபைவ், மாட்டு பண்ணை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. வந்துட்டீங்க அப்படின்னா அதற்கான ஃபினான்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். அதை விட்டுட்டு நான் கடன் வாங்கி மாட்டு பண்ணை வைக்க போகிறேங்க வைக்க போகிறேன் அப்படின்னு முடிவுக்கு நிறைய பேர் வருவீங்க, முக்கியமாக புதுசாக இருக்கவங்க. அப்படி வர்றீங்க அப்படின்னா நீங்கள் கடன் வாங்கி வைக்கும் பொழுது அந்த அழுத்தத்திலேயே நிறைய மாட்டு பண்ணைகளை ஈஸியாக மூடிட்டு போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி கடன் வாங்கியிருக்கோம், ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி ஆச்சு அப்படின்னா இஎம்ஐ கொடுக்கணும். ஸோ அதுக்காக ஏதாவது தப்பு தப்பாக பண்ண ஆரம்பிப்பீங்க. முக்கியமாக ஷார்ட்கட்ஸை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக மிகப்பெரிய லாஸ் இருக்கத்தான் செய்யும். மாடு வளர்க்க போகிறீங்க இல்லை மாட்டு பண்ணை வைக்கணும் முடிவாயிருச்சு அப்படின்னா மாடு வாங்கணும், ஷெட்டு போடணும், அதுக்கான சாப்பாடு கொடுக்கணும், இடையில லேபர் ஏதாவது போடுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கணும், இடையில மருத்துவ வசதி இருக்குது, மரு மருத்துவம் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களால் மேனேஜ் பண்ண முடியுமா, அதுக்கு உங்கள்கிட்ட ஃபினான்ஸ் இருக்கா அப்படிங்கிற தெளிவு இருக்கணும். இந்த தெளிவு இல்லாமல் நிறைய பேர் கையில் இருக்க அஞ்சு லட்சம் பத்து லட்சத்தையும் விட்டுவிட்டு கடைசியில் கடன்காரனாகி கடைசியில் வீட்டில் இருக்கிற எல்லா நகையும் அடகு வச்சுக்கிட்டு இனிமேல் மாட்டு சைடே போகக்கூடாது அப்படின்னு முடிவுக்கு வந்துடுவீங்க. ஸோ இந்த மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். நம்பர் சிக்ஸ், மில்கோட குவான்டிட்டியில் காட்டுற ஆர்வத்தை நிறைய பேர் மில்கோட குவாலிட்டியில் காட்ட மாட்டாங்க. முதல் தலைமுறையாக நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே வர்றீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுடைய கஸ்டமருக்கு நீங்கள் ஒரு குவாலிட்டியான மில்கை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மக்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஒரு சில நாள் நீங்கள் டிலேவே பண்ணீங்க அப்படின்னாலும் கஸ்டமர் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா குவாலிட்டியை விட குவான்டிட்டிக்கு அதிகமான மதிப்பு கொடுப்போம், கொஞ்சம் தண்ணியை கலப்போம், அந்த வேலையெல்லாம் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் பண்ணவே கூடாது. மாடு வந்து மில்கை வந்து க்ளீனாக எடுத்துகிட்டு போகணும். ஏன் அப்படின்னா நீங்கள் பால் பால் பீச்சும் போது அதில் ஈ விழுகிறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது. அதில் ப்ராப்பராக வடிகட்டி கொண்டு போகணும். இன்கேஸ் நீங்கள் டைரக்ட் செல்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே ப்ராப்பராக க்ளீனாக இருக்கணும். இல்லை நான் வந்து பண்ணைக்கு தான் ஊற்ற போகிறேன் அப்படின்னா கூட உங்களுடைய சட்டி எல்லாமே ப்ராப்பராக க்ளீன் பண்ணி கொண்டுட்டு போகணும். அதை விட்டுட்டு அழுக்காவோ இல்லை க்ளீன் பண்ணாமல் கொண்டுட்டு போய் நீங்கள் ஊற்றுற பால் மற்ற பாலையும் கெடுத்துற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பாலை வந்து எப்பயுமே டவுட்டாக தான் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் பண்ணைக்கு ஊற்றினாலும் சரி, இல்லை நார்மலான டைரக்ட் செல்லராக இருந்தாலும் சரி.
நம்பர் செவன், நிறைய பேர் புதுசாக வர்றவங்க பண்ணுற இன்னொரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இந்த மாதம் மாதம் டாக்டரை கூப்பிட்டு வந்து பார்க்கவே மாட்டீங்க. என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வரட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பண்ணவே கூடாது. நீங்கள் ப்ராப்பராக டாக்டரை கூட்டு வந்து அதுக்கு வேக்சினேஷன் பண்ணணும், மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை தாண்டி மாட்டுக்கு ஏதாவது, அதாவது அதோட கால்சியம் சத்து மற்ற சத்தெல்லாம் கூட்டுறதுக்கு டாக்டர்கிட்ட ஏதாவது ஊசி இருக்கா, இல்லை மாத்திரை இருக்கா, மருந்து இருக்கா, இல்லை என்ன ஃபுட்டை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்கணும். ஒரு மந்த்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற அந்த தெளிவு உங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, ஐநூறு அறநூறுலாம் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மாட்டை வந்து வெட்டியாக தூக்கி எங்கேயோ ஒரு ஆளுக்கு கொடுப்பீங்க. ஃபைனலாக எல்லா பிகினர்ஸும் பண்ணுற இன்னொரு மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் டாக்குமெண்டேஷனே பண்ண மாட்டீங்க. மாடு என்றைக்கு வாங்குனீங்க, அந்த மாடு எவ்வளோ பால் தருது, அதுக்கு என்றைக்கு வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டுனீங்க, அதுக்கப்புறம் மாட்டுக்கு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, மாட்டுக்கு எவ்வளோ தீவனம் போடுறீங்க டெய்லி, அதுக்கு எவ்வளோ செலவாகுது, இன்கேஸ் லேபரை கொண்டு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லேபருக்கு நீங்கள் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க, மாட்டுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த பிகினர்ஸுக்கெல்லாம் மாட்டுக்கு இன்சூரன்ஸ் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதே தெரியாது. மாட்டுக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது, முக்கியமாக போடணும். ஒரு கம்மியான அமௌண்ட்டு தான் இருக்கும். இன்கேஸ் ஏதாவது லாஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ணலாம். ஸோ இந்த தெளிவு எல்லாமே உங்களுக்கு இருக்கணும். இதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னா, இன்றைக்கி பண்ணைகளை வச்சு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிற ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது பண்ணை வச்சுருக்கவங்ககிட்ட போய் நீங்கள் அனுபவம் கேட்கணும். ஒரு ஆறு மாதம் வைக்கிறவங்ககிட்டலாம் நீங்கள் அனுபவம் கேட்டீங்க அப்படின்னா அவங்களும் உங்களை மாதிரி தான் இருப்பாங்க. ரெண்டு மூணு வருஷம் பண்ணை நடத்துகிறவங்ககிட்ட கேட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, எந்த இடத்துல லாஸ் இருக்குப்பா, எந்த இடத்துல லாபம் வரும், இந்த இந்த இடத்துலலாம் நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ மென்டார்ஷிப் அப்படிங்கிறது மாட்டு பண்ணையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். டேரெக்டாக போயிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு மாடை வாங்கி நாளைக்கே பணக்காரன் ஆவேன் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். இன்றைக்கி கார்ப்பரேட்டை விட அந்த மாட்டுப்பண்ணை வளர்ப்பில் யாராவது சிக்கிறாங்க அப்படின்னா சதைச்சு விடுறதுக்கு நம்ம ஊரில் நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. கையில் இருக்க அஞ்சு லட்சம் பத்து லட்சத்தையும் பிடுங்கிட்டு அமுச்சு விட்ருவாங்க. ஸோ நான் உங்களை பயன்படுத்தலை, இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே மாடு வளர்ப்பு பற்றி இன்னும் நுணுக்கமான சில விஷயங்களை வந்து நம்ம பேசலாம். அதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடியும் நம்ம சில வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம், அதையும் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, thank you.